இயக்குனர் R. Sundararajan 1000 கோவில் கட்டுவதை விட தினம் 10,000 பேருக்கு சாப்பாடு போடுவதை விட ஒருத்தரை படிக்கவை அதுதான் தர்மம்னு டயலாக் என் படத்தில் வருங்க. அதை இளையராஜா பார்த்துட்டு அதுக்காகவே இளையராஜா இசையமைக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். என்னையா கடவுள் இல்லாமல் எல்லாம் நடக்குமான்னு கேட்டார். நான் என்ன பதில் சொல்கிறது? ஆர். சுந்தர்ராஜன் ஒரு தமிழ் திரைப்பட இயக்குனருங்க. நடிகர் மற்றும் திரைக்கதை எழுத்தாளர் ஆவார். இவர் தாராபுரம் என்கிற ஊரில் பிறந்தவர். இவரது படைப்புகள் 1982 தொடங்கின. இவர் யாரிடமும் உதவி இயக்குநராக இருந்ததில்லை. ஆனாலும் கே. பாலச்சந்தர், பாரதிராஜா, மணிரத்னம் இப்படி பல ஜாம்பவான்களின் வரிசையில் சேர்ந்தார். கே. பாக்யராஜின் பள்ளி தோழர் ஆவார். இவர் ஒரு கமர்ஷியல் பட வெற்றி இயக்குனர். இவர் படங்கள் அனைத்துமே மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றுள்ளன. சுந்தர்ராஜன் இயக்கத்தில் வெள்ளி விழா கண்ட படங்கள் 5. முதல் படமே 400 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை புரிந்ததுங்க. அப்படி புரிந்த படங்கள் அம்மன் கோவில் கிழக்காலே, நான் பாடும் பாடல், பயணங்கள் முடிவதில்லை, வைதேகி காத்திருந்தால், ராஜாதி ராஜா ஆகியவை ஆகும்.